பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்க போகிறேன். அது தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ வெண்டைக்காய், கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு 10-25 வெங்காயம், இவ்வளோ புளி, 2 கட்டை பூண்டு, மிளகாய் ஒரு 5, தக்காளி 2, கொத்தமல்லி, சீரகம், உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கணும், கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் மஞ்சத்தூள். இதெல்லாம் அரைச்சிட்டு எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். வெங்காயம், மிளகாய், தேங்காய் எல்லாம் அரைக்கணும். புளி ஊற வச்சுக்கணும். புளி ஊற வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் குழம்புக்கு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். வெண்டைக்காய் புளி குழம்புக்கு வெங்காயம் போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை மிளகாயும் போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம்.
பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, சீரகம், கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா தேங்காய் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கான ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சு அரைச்சிட்டு எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ வடச்சட்டி வச்சுக்கலாம், பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை வெண்டைக்காய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வதக்கி தனியாக எடுத்து வச்சுட்டு அப்புறம் தான் குழம்பு வைக்கணும். அப்படியே ஊற்றி வைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு வணக்கிங்க, எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். அதே வடச்சட்டி வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் புளிக்குழம்புக்கு அதிகமாக எண்ணெய் ஊற்றணும், தான் நல்லாயிருக்கு. எண்ணெய் காயிட்டு வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் இவ்வளோ வெந்தயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் காய போட்டுக்கலாம். வெண்டைக்காயை மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூனு. பார்த்தீங்கன்னா புளி தண்ணி ஊற்றிக்கலாம். லைட்டாக இதை ஊற்றி ஒரு கலர் கலரி இப்போ அரைச்ச விழுதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரையில் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கொதிச்ச அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்த வரை நிறுத்திடுங்க. சுவையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.